அகநக அகநக முகநகையோ முகநக முகநக முருநகையோ முருநக முருநக தருநகையோ தருநக தருநக வருணனையே. யாரது யாரது புன்னகை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சிம்பிளான வீக்கெண்ட் போகலான்னு பிளான் பண்ணி நாங்கள் வந்து IMM போனோம். ஜூராங் ஈஸ்டில் இருக்கிற IMM mall எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மால். இங்கே நாங்கள் போய் ஃபஸ்ட்டு சரி சிம்பிளாக ஒரு snacks சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டோஸ்ட் பாக்ஸ்குள்ளே நுழைஞ்சிட்டோம். டோஸ்ட் பாக்ஸில் போய் என்னுடைய ஃபேவரட்டான multi grain toast bread toast வந்து நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் காஃபி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து போன இடம் தான் ஓலே ஓலே. இந்த கடையில் ரிச்சான சாக்லேட்ஸ், அதாவது பெல்ஜியம், ஸ்பெயின், இத்தாலியன், ஃப்ரான்ஸ், அப்புறம் வந்து நெதர்லாண்ட், இந்த மாதிரி பலதரப்பட்ட இடத்துல இருந்து வரக்கூடிய சாக்லேட்ஸ் தான். நல்லா ஹை குவாலிட்டியாக எவ்வளோ வாங்கினாலும் வந்து சலிக்காத ஒரு சாக்லேட்ஸாக இங்கே வந்து நிறைய கிடைக்கும். நாங்கள் வந்து போன உடனே வந்து எங்கள் பொண்ணு வந்து நல்லா பிடிச்ச மாதிரி ஒரு சாக்லேட்டை வந்து எடுத்துட்டாங்க. நிறைய வந்து நானும் நிறையா ஊரில் இருந்து வரோம். இந்த சாக்லேட்ஸ்லாம் வந்து அவ்வளோவா வந்து மற்ற இடங்கள்ல வந்து நான் பார்த்ததில்ல. சிங்கப்பூரில் ஸ்பெஷலாக வந்து இந்த இடத்துல தான், அதாவது என் ஃப்ரெண்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த இடத்துல சாக்லேட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து சாக்லேட் வாங்கினோம். எல்லா குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடம். இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல நான் வந்து ஊருக்கு போகும்போது ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வரலாம். நல்லா வந்து விதவிதமாக பூச்சி மாதிரி வந்து டிசைன் டிசைனாக சாக்லேட்ஸ் வந்து இருக்கும். பெல்ஜியம்லேருந்து வந்த சாக்லேட்ஸ் வந்து என் பொண்ணு எடுத்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த பட்டர் குக்கீஸ் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து ஸ்பெயின், அப்புறம் விதவிதமாக வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு சாக்லேட் வந்து கிடைக்கும். இந்த பட்டர் குக்கீஸ் ஸ்பெஷலி வந்து இந்தோனேஷியன் பிராண்டு. இந்த பிராண்ட் வந்து சரியாக வந்து ஊரில் வந்து கிடைக்குமான்னு தெரியல. இந்த பிராண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இந்த பட்டர் குக்கீஸ் விரும்பி சாப்பிட்டோம். குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் ஊர்லேருந்து கால் பண்ணி சொன்னாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு வந்து இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணி போகிறதுனால என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த சாக்லேட்ஸ்லாம் எனக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. இது வந்து ஹாசல் நட் ஸ்பெஷலி வந்து இந்தோனேஷியன் பிராண்ட் தான், இத்தாலியன் பிராண்ட். அப்புறம் வந்து நிறைய பிராண்டு வந்து இருக்குது. அதை பற்றிலாம் வந்து சொல்லணும்னா நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ சூப்பராக நீங்கள் வந்து கொஞ்சோண்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம வாங்கிட்டு அதை வந்து ஃப்ரீசரில் செக்யூர் பண்ணி வைக்கணும். அப்படி வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நாங்கள் வந்து வந்தது அஞ்சப்பர் தான். அஞ்சப்பரில் சரி பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். நாங்கள் போன டைம் வந்து ரொம்ப ரஷ் ஹவர்ஸ், பீக் ஹவர்ஸுன்றதுனால ரொம்ப கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் நாங்கள் உள்ளே போயிட்டோம். போய் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். ஆனால் நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து பிரியாணி. அது வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்கள் வந்து நிறைய வந்து வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் அஞ்சப்பருக்கு வந்தீங்கன்னா, வீக்கெண்ட் வந்தீங்கன்னா இப்படி தான் வந்து வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். நம்ம வந்து அவசர அவசரமாக சாப்பிட்ணுன்னா அஞ்சப்பருக்கு போகிறது வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து பீக் ஹவர்ஸ் வந்து நீங்கள் மற்ற நாள் வந்து நீங்கள் போனீங்கன்னா கூட்டம் வந்து அவ்வளோவா இருக்காது. நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். விதவிதமாக என்னென்ன வந்து ஆர்டர் பண்ணாலும் சீக்கிரம் வந்துடும். இந்த பீக் ஹவர்ஸில் மட்டும், அதாவது சாட்டர்டே சண்டேஸில் மட்டும் நிறையா வந்து நம்ம வந்து பொறுமையாக சாப்பிட்றவங்க சாப்பிட முடியாது. ஏன்னா வந்து அடுத்தடுத்து ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து சாப்பிட முடியாது. இன்றைக்கி எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, சிங்கப்பூரில் எப்போவுமே நம்ம வந்து முஸ்தபா, ஹனீஃபா, அப்புறம் அப்போலோ செல்லப்பாஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் நிறைய சாக்லேட்ஸ் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸ்பெஷலாக சிங்கப்பூரில் இருந்து வாங்கிட்டு போகிறதுனா இங்கே சாக்லேட்ஸ் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறது. அதனால தான் எவ்வளோ காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் வாங்கினாலும் இந்த சாக்லேட்ஸை மறக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து வந்தீங்கன்னா விதவிதமாக வந்து நிறைய சாக்லேட்ஸ் நீங்கள் வாங்க. சிங்கப்பூரில் என்ன வந்து நீங்கள் வாடிக்கையாக ஸ்பெஷலாக வந்து என்னென்ன சாக்லேட்ஸ் வாங்குவீங்க, எந்த இடத்துல வாங்குவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வந்து நாங்கள் இந்த ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் தவறாமல் வாங்கிட்டு போவோம், லாஸ்ட் மினிட் ஆனாலும் இந்த ஐட்டம்ஸ் நாங்கள் வந்து வாடிக்கையாக வாங்கிட்டு போவோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த ஐட்டம்ஸ் வந்து என்னென்ன வேறு என்னென்ன ஸ்பெஷலாக நம்ம வந்து இந்த இடத்துல வாங்கலாம், லோ ப்ரைஸில் வாங்கலாம்னு சொல்லி நான் வந்து பார்த்து சஜஸ்ட் பண்ணுறேன். அந்த பிளேஸ்க்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாலையும் நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா நல்லா வந்து கொஞ்சமாக வாங்கினாலும் நல்லா குவாலிட்டியான சாக்லேட்ஸ் வாங்குற மாதிரி இடம் தான். இந்த மாதிரி வந்து இடங்கள் வேணும்னா நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி உங்களுக்கு வேறு என்னென்ன வந்து திங்ஸ் வந்து வாங்குகிற மாதிரி இடம் வந்து இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அந்த இடத்த பற்றி டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends, next வீடியோவில் பார்க்கலாம்.